வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படின்னா வந்து நாகப்பட்டினத்தில் ஒரு மிகப்பெரிய ஹார்பர் ஒன்று ரெடி ஆகிட்டு இருக்கீங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹார்பர் எங்கே இருக்குது அப்படின்னா வந்து ஆற்காட்டுதுறை அப்படிங்கிற மீனவ கிராமத்தில் தான் ரெடி ஆகிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய ஹார்பரை நாகப்பட்டினத்தில் வந்து நான் பார்த்ததே இல்லைங்க. இப்போ தாங்க பு புதுசாக பார்க்குறேன். இப்போ நம்ம வந்து தர அங்கே ஹார்பரோட முனையிலேருந்து இந்த முனைக்கு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு கிலோமீட்டர் கிட்ட நாங்கள் அங்கே வந்திருக்கோம். அவ்வளோ பெரிய ஹார்பருங்க. இந்த ஹார்பர் இப்போ ரெடி ஆகிட்டுருக்கு. ஹார்பர் ரெடி ஆகி முடிச்சிருச்சு அப்படின்னா வந்து இங்கே வந்து ஒரு நாகப்பட்டினத்துலேயே ஒரு மிகப்பெரிய ஹார்பர் வந்து இந்த ஹார்பர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ அந்த ஹார்பர் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஹார்பர் வந்து இப்போ தான் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் வேலை முடியறதுக்கு நிறைய நாட்கள் ஆகலாம். அந்த ஹார்பரை இன்றைக்கி நம்ம வந்து ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். எவ்வளோ பெருசு, இவ்வளோ இது வந்து நான் சொன்ன அளவுக்கு பெருசா அப்படிங்கிறத நீங்களும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாங்களும் இப்போ உங்கள்கிட்ட காமிக்கிறோம். சுற்றிலும் பாருங்கள், சுற்றிலும் கடலுங்க. கடல் வந்து என்ன கலரில் இருக்குது பாருங்கள், ஃபுல்லாக காப்பி கலர். ஏன் அப்படின்னா வந்து இது வந்து சேறு கடல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சேறு கடலில் வந்து இந்த ஹார்பருமே எதுக்காக பெருசாக கட்டுறாங்க அப்படின்னா இதில் வந்து பள்ளம் எடுக்கணும் அப்படின்னா இப்போ இந்த இந்த அளவுக்கு ஹார்பர் கட்டிட்டு வந்தால் தான் ஒரு மூணு பாகம் நாலு பாகம் அளவுக்கு பள்ளம் எடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஹார்பரை வந்து ரொம்பவே பெருசாக கட்டுறாங்க. ஹார்பர் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. வேலை முடிஞ்சதுக்கப்புறம் எப்படி இருக்குது போகுது அப்படிங்கிறத நம்ம அப்புறம் பார்ப்போம். இப்போ இந்த ஹார்பர் வேலை நடந்துக்கிட்டு இருக்கும்போது பார்ப்போம். இப்போ அந்த போட்லாம் வந்து தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ கரையிலேருந்து தொழிலுக்கு போயிட்டுருக்காங்க. இப்போ கரையிலேருந்து வந்ததுக்கப்புறம் ஒரு கால் மணி நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஹார்பரோட முனையே தட்ட முடியுது. அந்த அளவுக்கு வந்து ஹார்பர் பெருசுங்க. அப்படியே நம்ம ஹார்பர் போகும்போது எவ்வளோ தூரம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்ப்போம். இப்போ வந்து நம்ம இந்த முனைக்கும் அந்த முனைக்கும் இதை வந்து ஹார்பரோட நுழைவாயில் பகுதி அப்படின்னு சொல்லுவோம். இந்த நுழைவாயில் பகுதியை எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னா நம்ம நாகப்பட்டினத்தை பொறுத்தவரையும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது மீட்ரு இல்லை ஒரு நூறு மீட்டருக்குள்ளே இருக்கும். ஆனால் இந்த நம்ம இந்த ஹார்பர் ஆற்காட்டுத்துறையில் ரெடி ஆகிட்டு இருக்க ஹார்பரோட முனையோட வாய் அகலம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறுலேருந்து இரநூத்தம்பது மீட்ரு இருக்குங்க. அவ்வளோ பெரிய வாய். இப்போ இது வந்து நம்மளுக்கு என்ன பெனிஃபிட்டு அப்படின்னா வாடையில் வந்து கடல் அடிக்கிற நாளில் வந்து ஈஸியாக போட்டு வந்து உள்ளே விட்டு வர்றதுக்காக சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. அதுவே இவ்வளோ பெருசு. இப்போ தூரத்தை பாருங்கள், இந்த கல் கொட்டியிருக்க தூரத்தை பாருங்கள் அப்படின்னு நாங்கள் உங்கள்கிட்ட ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ தூரத்துக்கு கல் கொட்டிட்டு வந்து இந்த ஹார்பர் வந்து முடியுது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம போகிற வழியில் போ போகும்போது பார்ப்போம் வாங்க. இப்போ அந்த கல்லோட முனையிலலாம் வந்து கொடுவா வலை கட்டி வச்சுருக்காங்க. கொடுவா மீன் பிடிக்கிறதுக்காக கொடுவா வலை கட்டி வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள். இந்த கொடுவா வலை வந்து ஏன் இந்த இடத்துல கட்டி வச்சுருக்காங்கன்னா, இந்த மாதிரி கல் கொட்டுற இடத்துல கல் கல்லுக்கு பக்கத்தில் வந்து கொடுவா மீன் நல்லாவே நிற்கும். அப்படி நிற்கும் போது இந்த கொடுவா வந்து வலையில் மாட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் கொடுவா வலையை கட்டி வச்சுருக்காங்க.
ஈஸியாக ஓட்ட முடியுதா உங்களால்?
வண்டி இது வந்து ஒரு ஆஃப் ரோடு ஃபீலிங் வருது. இப்போ எப்படின்னா, நம்ம வந்து நார்மல் ரோட்டில் வண்டி ஓட்டுறதுக்கும் இந்த லடாக்கு இந்த மாதிரி லடா லடாக்கில் இன்னும் இந்த மலையிலலாம் நிறைய வண்டி ஓட்டியிருக்கோம் நான், அந்த ஃபீலிங் தான் எனக்கு வருது. இப்போ இதில் வந்து எல்லாருமே வண்டி ஓட்டிகிட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. எல்லாருமேலாம் வண்டி ஓட்டிட்டு இதில் வர முடியாது. ஏன்னா வண்டி வந்து ஸ்லிப் ஆனிச்சு அப்படின்னா நம்ம வந்து ஏதாவது ஒரு கல்லில் நம்ம மண்டை அடிப்படுற மாதிரி கூட ஒரு இது வந்துடலாம். அதனால் ஒரு ஆஃப் ரோடு ஃபீல் தான். இப்போ இதில் யாருமே வரணும்னு ஆசையும் படக்கூடாது. எங்களுக்கு வந்து இதோட இது எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியும், அதனால் நாங்கள் வர்றோம். இங்கே வந்து எல்லாருமே வர முடியுமா அப்படின்னு கேட்டால் இந்த ரோடு ரெடி ஆனதுக்கு அப்புறம் வேணால் வரலாம். இப்போலாம் வர்றது ரொம்ப கஷ்டம். ஆஃப் ரோடு ஃபீலிங் அப்படியே கொடுக்குதுங்க இந்த இந்த ரோடு. இப்போ நீங்கள் இதுவரையும் பாதி பாதி உங்களுக்கு நீங்கள் வந்துட்டு இருக்கும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ வந்து இதில் வந்து எவ்வளோ தூரத்துக்கு இது இன்னும் நம்ம பாதியை ரீச் பண்ணல. நம்ம இப்போ கிளம்புனதுலேருந்து இன்னும் பாதி ரோடுக்கு இன்னும் ரீச் பண்ணல. அதுவே வந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோம் அப்படின்னுங்கிறத பாருங்கள் நீங்களே. அப்படியே ரோடை பாருங்களேன், மதிய ரோட்டை காமி ரோடை பார்த்தீங்கனாலே தெரியும். இப்போ இதில் வந்து எல்லாருமே வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு நம்ம வந்து ஏதாவது சப்போஸ் நம்ம எப்பயுமே வந்து ரெண்டத்தையுமே யோசிக்கணும்ல. பாருங்களேன் இந்த ரோடெல்லாம் பாருங்களேன் எவ்வளோ டஃப்பாக இருக்குன்னு. இதில் வந்து வண்டி ஓட்ட முடியாதுங்க.
இங்கே வந்து போட்டோட எண்ணிக்கையெல்லாம் வந்து ரொம்ப கம்மி தான். நம்ம வந்து நாகப்பட்டினத்தை கம்பேர் பண்ணும்போது விசைப்படகுலாம் வந்து அந்த அளவுக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் இல்லை தான். போட்டோட எண்ணிக்கை கம்மி தான். அங்கே நீங்கள் உங்களுக்கு தூரத்தில் பார்த்தாலே தெரியும், ஃபைபர் போட்டு, அது இல்லாமல் இந்த கீழ்நட்டு போட்டு, இந்த மாதிரி போட்டு தான் வந்து இங்கே நிறையா. பாருங்கள், அங்கே வந்து அங்கே போய் நம்ம பார்ப்போம். மீன் இறங்குதளம் கூட ரெடி ஆகிட்டுருக்கு. மீன் இறங்குதளமும் ரெடி ஆகிடுச்சு. கட்டடம் வலை வேலை பார்க்கறதுக்கு கட்டடம் எல்லா ஊர்லேயுமே எல்லா ஹார்பர்லேயுமே இருக்கும். அதுவுமே ஒரு நாலு அஞ்சு கட்டடம் கிட்ட ரெடியாக சூப்பராக கட்டிகிட்டு இருக்காங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு கட்டடம் ரெடி ஆகிட்டு இருக்குங்க. இந்த சைட்லலாம் பாருங்களேன், கல்லை வந்து கல் கொட்டி எவ்வளோ சூப்பராக வச்சுருக்காங்க.
ஒட்டிக்கிட்டு இருக்கேண்ணே.
ஒட்டி இருக்கீங்களா?
இண்டிகேட்டர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
இண்டிகேட்டர்லாம் காலியாக இருக்கு.
ஆ ரோடு அந்த மாதிரி ரோடு. இப்போ நம்ம வந்து ஹார்பரு ஹார்பரை சுற்றி பார்க்குறோம். இந்த ஹார்பரு கட்டிக்கிட்டு இருக்கும்போது இதில் முக்கியமான ஒரு மிஷினு ஒன்று இருக்குங்க. ஏன்னா இந்த ஹார்பர் கட்டிக்கிட்டு இருக்கும்போது ஹார்பர் வந்து தரையாக தான் இருக்கும். அந்த ஹார்பர் தரையை வந்து நோண்டுறது என்ன மிஷினு அப்படின்னா, இந்த அங்கே தெரியுது பாருங்கள் தூரத்தில், அந்த மிஷினை வச்சு தான் வந்து இங்கே உள்ள மண் எல்லாத்தையுமே வேறு இடத்துக்கு எடுத்து கொட்டும் போது அந்த இடம் வந்து பள்ளமாகும். அந்த மிஷின் தான் வந்து இப்போ நம்ம நடு ஹார்பரோட நடு சென்டரில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அதுலேருந்து மண்ணை எடுத்து பக்கத்தில் ஓசு போகுதுல்ல, அந்த பக்கத்தில் ஓசு போய் அந்த இடத்துல போய் மண்ணை கொட்டிட்டு வர்ற மாதிரி ஒரு செட்டிங்கில் வச்சுருக்காங்க. இதுவுமே வேலை நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் வேலை வந்து கொஞ்சம் ஸ்பீடாக தான் நடந்துக்கிட்டு இருக்கு. வேலை ஒரு இன்னொரு ஒரு வருஷத்தில் ஃபுல்லாக வேலை முடியறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குங்க. அப்படியே வந்தோம் அப்படின்னா மீன் இறங்குதளம். மீன் இறங்குதளம் வந்து ரொம்ப பெருசாக போடாமல் நார்மலான சைஸில் வந்து மீன் இறங்குதளம் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அந்தாண்ட வந்து வலை வேலை பார்க்குற கட்டடம். இந்த சைடு பாருங்களேன், இதை தான் வந்து பற்றன்னு சொல்லுவோம். லேசாக கட் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து ஒரு முக்கியமான ஒரு புதுமையான கடல் தொழில் பார்க்குற மீனவர்களோட ஒரு புதுமையான இடத்த தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இது புதுமையான இடம் இல்லைங்க, ரொம்பவே பழமையான இடம். இந்த இடத்துக்கு பேர் வந்து பற்றப்பந்தல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பற்றப்பந்தல் எதுக்காக யூஸ் பண்ணாங்க அப்படின்னா, இங்கே வந்து நிறைய படகு இருக்குங்க. நிறைய பேருக்கு நிறைய சொந்தமான படகு இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது ஒவ்வொரு படகுல மீன் பிடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற வலைகள், மீ வலைகள், தூண்டில்கள், இன்ஜின்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப வெயில் இதுல எல்லாம் வந்து க இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு படகுக்கும் தனியாக ஒவ்வொரு பற்ற பந்தல்னு வச்சு அந்த போட்டோட வலை, எல்லா வலையும் இன்ஜின் எல்லாமே ஒரு இடத்துல வச்சுருப்பாங்க.
அந்த இடத்த தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஆற்காட்டுத்துறையில் தான், ஆற்காட்டுதுறை மீனவ கிராமத்தில் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கடலுக்கு போகும்போதும் கடலுக்கு போயிட்டு வந்தோம் டயர்டாக இருக்கிற டைமில் வந்து இந்த இடத்துல இந்த பற்றப்பந்தலில் வலையில் வந்து படுத்து தூங்குற சுகம் வந்து வேறு மாதிரி இருக்குங்க. அந்த சுகத்தையெல்லாம் யார் யார் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாத்துக்குமே அந்த நினைவுகள் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் வந்து லைக் பண்ணி விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த எந்த வருஷத்தில் அனுபவிச்சிருக்கீங்க, எந்த ஊர்லேருந்து அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னு நம்ம கமெண்ட்லையும் சொல்லிவிடுங்க. இந்த பற்றப்பந்தெல்லாம் இப்போ நிறைய ஊரில் இல்லைங்க. அதனால தான் இதை நம்ம உங்கள்கிட்ட காமிக்கலாம் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. கண்டிப்பாக வந்து காமிக்கிறோம். சுற்றிலும் பாருங்கள், ஒரு ஒன்று ரெண்டு மூணுலாம் இல்லைங்க, நிறைய நூற்றுக்கணக்கான பந்தல் இருக்குங்க பற்றப்பந்தல். பாருங்கள், பற்ற பற்றப்பந்தலே ஃபுல்லாக வந்து வெயிலில் இருந்து வலை, போட்டோட வலை இது எல்லாத்தையுமே க பாதுகாக்கிறதுக்காக இது பண்ணது தான். கிட்டத்தட்ட எங்கள் எங்கள் வீட்லேயும் சரி எல்லார் வீட்லேயுமே படகு எப்போயில அந்த படகு வச்சுருந்தாங்களோ அப்போ வந்து அவங்களுக்கு பற்றப்பந்தல்னு ஒன்று கடற்கரையில் இருந்திருக்கும். இப்போ வேணால் அது இல்லாமல் போயிருக்கலாம். அதை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ இந்த ஹார்பர் கட்டுறதுக்கு முன்னாடி வந்து இதுதாங்க பற்றை அப்படின்னு சொல்லுவோம். பற்றை அப்படின்னா வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு போட்டு பிடிக்கிறதுக்கும் ஒவ்வொரு ப பந்தல் தனியாக இருக்கும். அந்த பந்தலில் வந்து ஒவ்வொரு போட்டோட அந்த போட்டு எந்த போட்டோட பந்தலோ அந்த போட்டுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா வலை, இன்ஜினு இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து ஒரு ஒரு பந்தல்லையுமே வைப்பாங்க. அதுதான் இப்போ எவ்வளோ பெரிய ஏரியா. இது மட்டும் இல்லாமல் அந்த சைடு ஹார்பருக்கு அந்த சைடும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹார்பருக்கு அந்த சைடும் பற்றையெல்லாம் நிறைய இருக்குது, பந்தல்லாம் நிறைய இருக்குது. இப்போ அந்த ரெண்டுமே சைடில் வச்சுட்டு இந்த ஹார்பர் ரெடி ஆகிட்டு இருக்கிறதுனால இன்னுமே பற்றையில் வச்சு எடுக்கிற போட்டும் இருக்காங்க, ஹார்பரில் வச்சு எடுக்கிற போட்டும் இருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும் எல்லாருமே எல்லா போட்டுமே வந்து கடலுக்கு ஒரு ஒரு சில போட்டு போயிடுச்சு, ஒரு சில போட்டு கடலுக்கு போகலை. இப்போ வாங்க நம்ம அடுத்தது அங்கே போய் பார்ப்போம். இப்போ நம்ம பாருங்கள், இப்போ ஹார்பரில் வந்து இப்போ நிறைய கட்டடங்கள் இருக்குது. இந்த கட்டடம்லாம் எதுக்காகனா ஒவ்வொரு கட்டடமும் ஒவ்வொரு பர்பஸுக்காக வச்சுருப்பாங்கங்க. இப்போ ஹார்பர் பெருசாக வந்துருச்சு அப்படின்னா பெரிய மீனை ஒரு இடத்துலையும் சின்ன மீனை ஒரு இடத்துலையும் விற்பனை பண்ணுறதுக்காக கூட கட்டடம் இருக்கும். அது இல்லாமல் நிறைய வந்து வலை வேலை பார்க்கறதுக்காக இருக்கும். வலை வேலை வலையில் வந்து நிறைய படகு இருக்கிறதுனால அந்த வலையை வந்து வெயிலில் போட்டு வேலை பார்க்க முடியாது அப்படிங்கிறதுக்காக வலை வேலை பார்க்கறதுக்கும் நிறைய கட்டடங்கள் ரெடியாக இருக்குது. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பாருங்கள், இப்போ இங்கே இருக்கிறது வந்து ஃபைபர் போட்டு இந்த கில்நட்டு போட்டு இதுதான் வந்து அப்படியே நீங்கள் பாருங்கள், லேசாக ஜூம் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து இப்போ நம்ம ஹார்பரோட அகலம். இப்போ நம்ம அந்த சைட்லேருந்து இந்த சைடு வந்து அகலம் மட்டும் இங்கேருந்து பாருங்கள், உங்களுக்கு அங்கே வந்து தெரியுதா அப்படின்னுங்கிறத பாருங்கள். அவ்வளோ பெரிய ஹார்பருங்க இது. இங்கே பாருங்கள், கட்டடம்லாம் எவ்வளோ எவ்வளோ பெரிய கட்டடம் பாருங்கள். அந்த கட்டடத்துல எல்லாம் வலை வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. உள்ள வலை வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக வந்து இரு, இதில் கட் பண்ணிக்க கட் பண்ணிக்க.